திருகோணமலை விகாரை சம்பவத்தை காணொளி எடுத்த ஊடகவியலாளர் அடையாளம் தெரியாத நபர்களால் கடுமையான தாக்குதலுக்குள்ளான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் மீது வெள்ளிக்கிழமை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பில் வைத்தியசாலையிலிருந்து அவர் வெளியிட்ட காணொலியில் மேலும் தெரிவித்துள்ளதாவது: தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினரை விரட்டியதற்கு பழி தீர்க்கும் வகையிலே என்னை தாக்கியுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் போதும் நோயாளர் காவு வண்டியில் கொண்டு செல்லும் போதும் தாக்கப்பட்டேன். எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. என்னை தாக்கி சம்பவத்தையும் விகாராதிபதியின் பிரச்சனையை திசை திருப்பியது போல இந்த சம்பவத்தையும் சமூக ஊடகங்களில் திசை திருப்ப தேசிய மக்கள் சக்தியின் குழுவினர் முயற்சிக்கின்றனர். தொடர்ச்சியாக வெளிநாட்டிலிருந்து ஒருவர் பல காணொலிகளை போடுகிறார். அதற்கு இலங்கையில் இருக்கும் NPP ஆட்கள் கமெண்ட்கள் பதிவிட்டு சம்பவத்தை திசை திருப்புகின்றனர். இவ்வாறே விகாராதிபதிக்கு மோசமான வார்த்தைகளில் சில சம்பவங்கள் கொண்டு சென்றனர். அவ்வாறே இதுவும் நடக்கிறது. நான் வைத்தியசாலையிலிருந்து வந்த பின்னர் இது தொடர்பிலான உண்மைகளை வெளியிடுவேன் எனவும் இதற்கு நீதியை பெற்றுக் கொடுக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றேன் எனவும் தெரிவித்துள்ளார்.
சுற்றுச்சூழல் பாதிக்காத வகையில் பழைய பூங்காவில் 250 மரங்கள் நாட்டி அரசாங்க அதிபர் பராமரிக்க நடவடிக்கை எடுத்தமை பாராட்டுக்குரியது. கௌரவ கருணநாதன் இளங்குமரன் தெரிவிப்பு. இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சினால் யாழ்ப்பாண உள்ளக விளையாட்டு அரங்கிற்கான அடிக்கல் நாட்டும் விழா யாழ்ப்பாண அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் தலைமையில் நேற்றைய தினம் காலை 9 மணிக்கு பழைய பூங்கா வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கருணநாதன் இளங்குமரன் அவர்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ளக விளையாட்டரங்கு இல்லை என்ற குறை நிவர்த்தி செய்யப்படுவதாகவும் இதன் மூலம் எமது வீரர்கள் உலக தரத்துடன் போட்டி போடக்கூடிய வகையில் பயிற்சி எடுப்பதற்கு வாய்ப்பாக அமையும் எனவும் இயற்கை வளங்கள் அழியாத வகையில் எமது அரசாங்கத்தினால் அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அந்த வகையில் தூர நோக்குடன் இப்பிரதேசத்தில் 250 மரங்களை அரசாங்க அதிபரின் வழிகாட்டலில் இவ்வருடம் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் நாட்டி பராமரிப்பது பாராட்டப்பட வேண்டிய விடயம் எனவும் சகல இன மக்களின் கலை கலாசாரத்தினையும் உள்ளடக்கி இளைஞர் தினம் கொண்டாடப்பட உள்ளதாகவும் இதன் மூலம் இனங்களுக்கு இடையே ஒற்றுமை ஏற்படும் என தெரிவித்தார். இலங்கையில் 93 ஆண்டுகளில் ஏற்பட்ட மாற்றம், அனுர அரசில் நிகழ்ந்த அதிசயம். 93 ஆண்டுகால வரலாற்றை கொண்ட இறைவரி திணைக்களம் 2025ஆம் ஆண்டளவில் அதிகளவான வருமானத்தை பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சமகால அரசாங்கத்தின் கீழ் இந்த அதிசயிக்கத்தக்க மாற்றம் நிகழ்ந்துள்ளதுடன் பலரும் முன்வந்து வரிகளை செலுத்துவதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அத்துடன் 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டு மதிப்பீட்டு ஆண்டிற்கான வருமான வரி அறிக்கையை எதிர்வரும் 30ஆம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வரி செலுத்துவோரை கேட்டுக் கொண்டுள்ளது. வரி செலுத்துவோருக்கான இவ்வாறான அறிவுறுத்தல்கள் அதன் இலக்குகளை அதிகரிக்க உதவும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். வரி வருமானத்தை முறையாக செலுத்துவது நாட்டின் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு பொறுப்பான குடிமக்களின் பொறுப்பாகும் என அவர் சுட்டிக்காட்டினார். நீண்ட காலம் பராமரிப்பின்றி கைவிடப்பட்ட யாழ் மத்திய கல்லூரி நீச்சல் தடாகம். நீண்ட காலம் பராமரிப்பின்றி கைவிடப்பட்ட யாழ் மத்திய கல்லூரி நீச்சல் தடாக புனரமைப்பு பணிகளை எவ்வாறு முன்னெடுப்பது என்ற குழப்பம் காரணமாக ஆரம்பகட்ட நிகழ்வில் வைக்கப்பட்ட நினைவுக்கல்லை திரைநீக்கம் செய்ய மறுத்து விளையாட்டுத்துறை அமைச்சர் வெளியேறினார். யாழ் மத்திய கல்லூரி நீச்சல் தடாக புனரமைப்பு பணிகளின் ஆரம்பகட்ட வேலைகளை முன்னெடுக்க விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே இன்று கல்லூரிக்கு விஜயம் செய்த நிலையிலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச காலத்தில் 2012ஆம் ஆண்டு ஆழம் கூடிய டைவிங் நீச்சல் தடாகம் யாழ் மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. சில வருடங்களிலேயே குறித்த நீச்சல் தடாகம் பராமரிப்பின்றி கைவிடப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் மீளவும் குறித்த நீச்சல் தடாகத்தை புனரமைக்க நடவடிக்கைகளை எடுத்திருந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் குறித்த கல்லூரிக்கு விஜயம் செய்த விளையாட்டுத்துறை அமைச்சர் நீச்சல் தடாகத்தை பார்வையிட்டதுடன் டைவிங் நீச்சல் தடாகம் எனும் போது ஒரு குறிப்பிட்ட அளவானவர்களை பயன்படுத்துவார்கள் என்றும், அதே நேரம் சாதாரணமான ஆழம் குறைந்த நீச்சல் தடாகமாக இதை மாற்றினால் பெரும்பாலானவர்கள் பயன்படுத்துவார்கள் என்றும், பொது நிதியில் செய்யும் போது அதிகளவிலானோருக்கு அது நன்மை அளிக்கும் என்று முடிவெடுத்து அவ்வாறு செய்யலாம் என யோசனையை முன்வைத்தார். குறித்த முயற்சிக்கு யாழ் மத்திய கல்லூரி மட்டத்தில் ஆதரவு மற்றும் எதிர்ப்பு என இருவேறுபட்ட நிலைப்பாடு காணப்பட்டது. இந்நிலையில் இன்று மத்திய கல்லூரிக்கு சென்ற அமைச்சர் தனது நிலைப்பாட்டை அங்கு தெரிவித்த போது உள்ளவாறே புனரமைத்து தருமாறு ஒரு தரப்பும் சாதாரண நீச்சல் தடாகமாக மாற்றி புனரமைத்தாலும் பிரச்சினையில்லை என கூறி அமைச்சரின் கருத்தையும் ஏற்று மற்றொரு தரப்பும் கருத்து தெரிவித்ததால் குழப்பம் ஏற்பட்டது. குறித்த புனரமைப்புக்கான நினைவுக்கல் திரை நீக்கம் செய்ய வைக்கப்பட்டிருந்த நிலையில் நீச்சல் தடாகம் அருகில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் உரையாற்றிவிட்டு திரை நீக்கம் செய்யாமலே விளையாட்டுத்துறை அமைச்சர் வெளியேறினார். பாடசாலை அதிபர் உள்ளிட்ட சிலர் அமைச்சரை திரை நீக்கம் செய்யுமாறு வலியுறுத்தி கேட்டபோதும் அமைச்சர் அதனை மறுத்தார். பாடசாலை மட்டத்தில் ஒருமித்த நிலைப்பாட்டை எட்டிய பின்னர் அதற்கேற்றவாறு புனரமைப்பு பணிகளை முன்னெடுக்க முடியும் என தெரிவித்து அமைச்சர் வெளியேறினார். இதன்போது அமைச்சருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன், யாழ் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், யாழ் மாநகர சபை உறுப்பினர் கபிலன் சுந்தரமூர்த்தி என பலரும் கலந்து கொண்டனர்.